ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தல அஜித் அவர்களோட நடிப்பில் வெளியாக இருக்கிற விடாமுயற்சி படத்துலேருந்து ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்குங்க. அந்த அப்டேட் என்னென்ன அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து தலை ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம ALL iN ONE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தலை அப்டேட் எது வந்தாலுமே நம்ம டப்பு டப்பு நம்ம சேனலில் வந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நமக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. தலை ஃபேன்ஸ் எல்லாரும் ALL iN ONE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடாமுயற்சி திருவினையாக்கும் விடாமுயற்சி படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, வர்ற வெள்ளிக்கிழமை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா விடாமுயற்சி படத்துலேருந்து ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு இப்போயே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது சோசியல் மீடியாவே அலறிக்கிட்டு இருக்கு. உக்காளி Friday update, Friday update, Friday அப்டேட்டுன்னு தெரிக்குதுன்னே சொல்லலாம். ஃப்ரைடே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பதினோரு மணியை போல் ஒரு தரமான ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு அப்டேட் வந்து வரப்போகுதுங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு போஸ்டரோ அல்லது ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோவோ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது விடாமுயற்சி ரிலீஸ் டேட் அப்படின்றத வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா விட விடாமுயற்சி படம் அப்படின்றது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து சில ஒரு சில எடிட்டிங், அது அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டப்பிங் ஒர்க்கு, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்கும். மற்றபடி ஓவராலாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஷூட்டிங் எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. ரிலீஸுக்கு வந்து தயாராகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த விடாமுயற்சி படம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இந்த ஒரு படத்துக்கான ஜிப்ளிக்ஸ் வீடியோவோ அல்லது ஒரு போஸ்டரோ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிலீஸ் டேட் அப்படின்றத மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வெள்ளிக்கிழமை வந்து அப்டேட் வரப்போகுது அப்படின்னு இப்பயே வந்து சோசியல் மீடியாலாம் அப்படியே ஒரு மாதிரி கதி கலங்கி கிடக்குனே சொல்லலாம். விடாமுயற்சி கேஷ்டாக் அப்படின்றதும் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விடாமுயற்சி அப்டேட் அப்படின்றது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஆல் சேனலை வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரைடே மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிக்க விடணும், ஓகேவா?